Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27வது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். Praise the Lord. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை இல்லை. எனக்கு எல்லாருமே இருந்தும் நான் ஒரு அனாதை போல தான் இருக்கிறேன். இந்த பிரச்சனையிலேருந்து என்னை விடுவிக்கிறதுக்கு யாரும் இல்லாதனால நான் ஒரு அனாதையாக தானே கருதுகிறேன். அப்படிதானுங்களே. இந்த வார்த்தை நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிரியை செய்யும் என்பதை நம்புகிறேன். சில விஷயங்களில் யார்ட்டையும் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுடைய தேவைகள் நிறையா இருக்குது, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை. ஆனால் பிரச்சனைகளை குறித்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் ஒரு அனாதையை தானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், அனாதி தேவன் உனக்கு அடைக்கலமாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக ஒரு அற்புதமாக மாற பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையில் நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆமாம் அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய இந்த மனவேதனை உமக்கு தெரியுமேப்பா. வருஷம் வருஷமாக மாதம் மாதமாக இவங்களுடைய வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களே, நிம்மதி இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க ஆண்டவரே. யாருமே இல்லையே, எல்லாரும் இருந்தும் என் மனசில் இருக்கிற வேதனையை நான் யார்கிட்ட தானே சொல்லுவேன், என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, என் வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே என்று சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை அப்பா நீங்கள் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களை உனக்கு ஆதாரம் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்களே. இந்த இக்கட்டிலிருந்து நீங்கள் மட்டும்தான் இப்போ விடுதலை கொடுக்க முடியும். ஏசப்பா, நீங்கள் மட்டும்தான் அற்புதம் செய்ய முடியும். ஏன்னா அந்த சிலுவையில் இருந்துட்டு நீங்கள் கேட்டீங்களே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி புலம்பி அப்படியே நிப்பாட்டிங்களே. எங்களுக்காக தானே இந்த வேதனையை அனுபவிச்சிங்க அப்பா. இந்த வார்த்தையில் புலம்பலோடும் கஷ்டத்தோடும் தடுமாட்டத்தோடும் அப்பா போராடிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்கப்பா. உங்கள் பார்வை அந்த பேதுரு மேலே பட்ட உடனே ஒரு ரட்சிப்பு உண்டாயிருச்சே. இப்போ இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரில் இருக்கிற அந்த வேதனையை நீர் கண்ணோக்கி பார்த்து, எதற்காக கண்ணீர் வடிக்கிறார்களோ, எதற்காக புலம்புகிறார்களோ, எதற்காக வேதனை அனுபவிக்கிறார்களோ, அதில் ஒரு வெற்றி கிட்டணும்ப்பா.
ஒரு அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே, ஒரு அதிசயம் நடக்கணும்ப்பா. அப்பா நீர் கிருபை செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன் அப்பா, நீர் உதவி செய்வீர் என்று நான் நம்புகிறேன் ஆண்டவரே. ஆனால் அது தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று சொல்லியிருக்கீங்களே. இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையுடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாக மாறட்டும், அதிசயமாக மாறட்டும். யார்ப்பா இருக்கிறாங்க? நீங்கள் உதவி செஞ்சாதான்ப்பா அவங்களுக்கு அற்புதத்தை பார்க்க முடியும். நீங்கள் உதவி செஞ்சாதான்ப்பா இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அதிசயம் நடக்கும். நீங்கள் உதவி செஞ்சாதான் ஊழியத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் உதவி செஞ்சாதான் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் உதவி செஞ்சாதான் இந்த கடன்களில் ஒரு மாற்றம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.